தனவசியத்தை கொடுக்கும் தேய்பிறை பஞ்சமி வழிபாடு. நாளைய தினம் வரக்கூடிய மார்கழி மாத தேய்பிறை பஞ்சமி வழிபாடு பற்றி தான் நான் உங்களோட இன்றைக்கி சில ஆன்மீக பதிவுகளை ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளைய தினம் தனவசியத்தை கொடுக்கக்கூடிய பஞ்சமி வழிபாடு எப்படி பண்ணுறது, அதை பற்றி சில aanmeegathagaval பார்த்துடலாம் வாங்க. சப்த கன்னியர்களில் ஒருத்தரான வாராகி தேவியை நம்ம பஞ்சமி அப்படின்ற இந்த நாளில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதிலும் தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வழிபடுறது நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா கடன் பிரச்சனைகளையும் நீக்கி நம்மளுக்கு தனவசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அதை அடுத்து வாராகி அன்னையை நாளைய தினம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி தினத்தன்று வழிபடுறதால கிடைக்கும் தனவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தினம்தோறும் நம்ம வாராகி அன்னையை வழிபட்டு வந்தாலும் அந்த வாராகிக்குரிய திதி அப்படிங்கிறது பஞ்சமி திதி. இந்த நாளில் விரதம் இருந்து வாராகி அன்னையை வணங்கினோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நிறைவேறும். பொதுவாக கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் 4 நட்சத்திரங்களில் வர்ற நாட்களிலும் நம்ம வாராகி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா இதே மாதிரி பஞ்சமி திதியில் வழிபட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும். சப்த கன்னியர்கள் ஒருத்தரான வாராகி தேவி மிகுந்த சக்தி வாய்ந்தவள் அப்படின்னு தேவி புராணம் சொல்கின்றது. நாளைய தினம் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியன்று வாராகியை விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்தும் சாதகமாக நமக்காக மாறும், தானாகவே வெற்றி வந்து சேரும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் வாராகி அன்னையிடம் அழுது முறையிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வழக்கு பிரச்சனைகள், இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்குண்டான வழிகள் பிறக்கும். அது தானாகவே உங்களுக்கு தெரிய வரும் அந்த வழியெல்லாம். இதற்கு நீங்கள் நாளைய தினம் சிகப்பு செவ்வரளி பூக்களால் அன்னைக்கு மாலை கட்டி போடுங்க, அல்லது சம்பங்கி மலர்களால் மாலை தொடுத்து போடலாம், அல்லது செம்பருத்தி பூக்களால் மாலை தொடுத்து போடலாம். எதுவுமே கிடைக்காதுங்க, உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த பூவை வச்சு இந்த வாராகி அன்னையை நீங்கள் வழிபடலாம். உங்ககிட்ட திருவுருவப்படம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அகல் தீபத்தில் அன்னையை ஆவாகனம் பண்ணி அந்த அகல் தீபத்தில் அன்னையை எழுந்தருள செய்து நீங்கள் அன்னைக்கு உண்டான ஸ்லோகங்கள் சொல்லி நீங்கள் வழிபடலாம். எப்படி வேண்டுமானாலும் நம்ம வழிபடலாம். இப்படித்தான் அன்னையை வழிபடணும் அப்படிங்கிறது கிடையாது. அதற்குண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த மாதிரி வழிபடுறீங்களோ அதற்குண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதானே தவிர வேறு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நாளைய தினம் வீட்டில் நம்ம பஞ்ச தீப வழிபாடு செய்யணும். இந்த அன்னைக்கு நம்ம கேட்ட வரங்கள் நமக்கு கிடைக்கும். மனசில் தைரியம் பிறக்கும். வாராகி அன்னை வழிபட்டோம் அப்படின்னா மனசில் அசாத்திய தைரியம் கிடைக்குங்க. தேய்பிறை பஞ்சமி தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வாராகி அன்னையை மனசில் நினச்சிக்கிட்டு விரலி மஞ்சள் குங்குமம் வச்சு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளம் பழம், அன்னாச்சி பழம், இல்லை அப்படின்னா செவ்வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு செவ்வாழைப்பழம், இது எதுவுமே கிடைக்கலனா வீட்டில் இருக்கக்கூடிய எளிய பொருட்களால் நீங்கள் நிவேதனம் செஞ்சுக்கலாம்.
இது மாதிரி நீங்கள் வழிபடுறதால சிறப்பான பலன்கள் கிடைக்கும், அவ்வளோதானே தவிர உங்கள்கிட்ட என்ன இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் நிவேதனம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மாலையில் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாராகி அன்னையை தரிசனம் செஞ்சுட்டு தேங்காயில் வந்து விளக்கேற்றிட்டு உங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. இது போன்று 5 தேய்பிறை பஞ்சமி தினங்களில் வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். இந்த அன்னைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய வாராகியுடைய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஷாமலாய வித்மஹே அலஹசாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 18 முறை சொல்லி ஜபிச்சு வந்தீங்க அப்படின்னா எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பஞ்சமி தினத்தன்னைக்கு செவ்வரளி பூக்களாலையும் சம்பங்கி பூக்களாலையும் மற்றும் அனைத்தும் கலந்த பூக்களாலையும் நம்ம வந்து அன்னைக்கு இந்த 12 நாமாக்களை சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை செய்வதன் மூலியமாக தனவசியம் கிடைக்கும். அந்த அன்னையினுடைய 12 நாமாக்கள் பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, ஹரிக்னி இந்த மாதிரி சொல்லி வணங்க தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். மேலும் தனவசியம் கைகூடும். மேலும் வாராகி அன்னைக்கு வெள்ளை மொச்சை பருப்பை வேக வச்சு தேன், நெய் போன்றவற்றை கலந்து நெய்வேத்தியமாக படைக்க நமது தொழில் விருத்தியாகும், தனவசியம் ஏற்படும், வியாபாரம் செழிக்கும், விரோதிகளும் நண்பர்களாவார்கள், எதிர்பாராத ஆபத்துக்களும் விபத்துக்களும் விலகி ஓடும், வாக்கு பலிக்கும், தீவினை கோளாறுகள் நீங்கும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒருவேளை இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.